வணக்கம் ஜீனியஸ், நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் நல்லா இருக்காங்களா ஜீனியஸ்? நீங்களும் நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே எப்போதுமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஜீனியஸ், ஹிந்தி கிளாஸ் யாருக்கெல்லாம் ஹிந்தி ஈஸியாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்குலாம் இந்த வகுப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஜீனியஸ். கிளாஸ் பார்த்திங்கன்னா கம்மிங் வெட்னஸ்டே இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வந்து தொடங்குது genius. Weekly five days genius. வாரத்திற்கு அஞ்சு நாட்கள் வகுப்பு, திங்கள் முதல் வெள்ளி வரை நடக்கும் ஜீனியஸ். சனி ஞாயிறு உங்களுக்கு லீவ் ஜீனியஸ். டைமிங் பார்த்திங்கன்னா daily evening seven thirty to eight thirty, தினமும் இரவு ஏழு முப்பது மணிலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் நடக்கும் genius. Online live class. Live class வேணுங்கிறவங்க லைவ் கிளாஸ் செலக்ட் பண்ணிக்கலாம் ஜீனியஸ். டைம் இல்லைங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் கிளாஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்டிங் வீடியோ சென்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட் எப்போ ஃப்ரீ டைம் இருக்கும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். த்ரீ மந்த் கோர்ஸ் ஜீனியஸ். கால அளவு பார்த்திங்கன்னா மூன்று மாதங்கள். நம்ம தாரா ma'am more than fifteen years teaching லைனில் பதினைந்து வருடங்களுக்கு மேலே அவங்களுக்கு அனுபவம் இருக்கும் ஜீனியஸ். அவ்வளோ அழகாக சொல்லி தருவாங்க ஜீனியஸ். ஸோ அனுபவமே சிறந்த ஆசிரியர். இவ்வளோ வருடங்கள் அனுபவம் வாய்ந்த டீச்சர் உங்களுக்கு கிடச்சதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தேடி வந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நீங்களும் ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க ஹிந்தியில். இதுக்கு ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஜீனியஸ், மொத்தம் ஐம்பது சீட் தான் ஜீனியஸ் இருக்குது. முதல்ல புக் பண்ணுற இருபத்தஞ்சி பேர்த்துக்கு nine hundred rupees per month genius. இருபத்தஞ்சி பேர்த்துக்கு அப்புறம் புக் பண்ணுறவங்களுக்கு thousand rupees per month genius. நூறுரூவா மட்டும் இன்க்ரீஸ் ஆகும் ஜீனியஸ். ஸோ முதல்ல இருபத்தஞ்சி பேர்த்துக்குள்ள உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அட்வான்ஸ் விஷ் பண்ணிக்கிறேன். எங்கள் contact number, GPay number, PhonePe number, WhatsApp number எல்லாமே ஒரே நம்பர் தான். Nine eight four two six one six seven nine zero டிஸ்பிளேல வந்துருக்கு ஜீனியஸ். அந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு பே பண்ண ரிசிப்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஹிந்தி மேமோட பர்சனல் நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். மேம்க்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் மேமை ஃபாலோ பண்ணிக்கலாம். எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் எல்லோரும் கற்றுக்கலாம் genius. School students, college students, working peoples, parents, teachers யார் வேணால் கற்றுக்கலாம் ஜீனியஸ். சிங்கிள் லைனில் சொல்லப்போனால் யாருக்கெல்லாம் ஹிந்தி ரொம்ப ஈஸியாக கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, ஹிந்தி கற்றுக்கணும்னு ஆர்வம் இருக்கோ அவங்க கலந்து கலந்துக்கலாம் ஜீனியஸ். வயசுங்கிறது ஜஸ்ட் நம்பர் தான் ஜீனியஸ். ஸோ உங்களுக்கு தேடி வந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்களும் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் சீட் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். Thank you genius. Pay பண்ணி பே பண்ணவங்க மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட்டு அதே நம்பருக்கு சென்ட் பண்ணிவிடுங்க. மேமோட பர்சனல் நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் மேம் கால் பண்ணி உங்கள் நேம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் மேம் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you genius. நீங்கள் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் ஜீனியஸ். இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின் பண்ணுங்கள். Thank you genius.